மீன் வாங்கின உடனே க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. நாக்கு மீனும் கோலா மீனும். காரைக்கால் சைடெலாம் வந்து பார்த்திங்கன்னா எந்த மீன் வாங்கினாலும் வந்து தோலை எடுத்துகிட்டு அப்படியே வந்து பார்த்திங்கன்னா க்ளீன் பண்ணுவாங்கன்னு சொன்னாங்க. அதே மாதிரியே க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. எங்கள் சித்தி என்கிட்ட சொன்னாங்க, கேரளா சைடு செய்கிற மீன் குழம்பு செஞ்சு கொடுமா அப்படின்னாங்க. சிச்சி சிச்சி இப்போதைக்கு நம்ம கேரளா சைடு போக வேண்டாம், காரைக்கால் சைடில் எப்படி செய்வாங்களோ அதேமாரி எனக்கு மீன் குழம்பு வச்சு கொடு சித்தி அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். இந்த பக்கம் எப்படி செய்கிறாங்க, அந்த டேஸ்ட் எப்படி இருக்கும்னு பார்க்கலான்னு. ஆனால் சித்தி அந்த காலத்தில் செய்கிற மாதிரி எப்படி செய்வாங்களோ அதே மாதிரி சிம்பிளாக தான் செஞ்சுருந்தாங்க. அதாவது புளிக்கு தண்ணி வந்து கரைச்சிக்கிட்டாங்க. அதிலே மிளகாத்தூள், உப்பு, தக்காளி எல்லாமே சேர்த்துக்கிட்டாங்க. எண்ணெய் ஊற்றிட்டு அதில் வெந்தயம் கொஞ்சோண்டு சேர்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் வெங்காயம் தக்காளி கொஞ்சமாக சேர்த்துட்டு தேவையான உப்பு சேர்த்துட்டு கரைச்ச புளியும் சேர்த்துட்டு அவ்வளோதான். குழம்பு நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் தான் மீனே வந்து சேர்ப்பாங்களாம் இதில். அதுக்கப்புறம் ஒரு 10 நிமிஷம் கொதிக்க விட்டு இறக்குனா ஒரு சூப்பரான மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நான் நல்லா வந்து சோறு போட்டு அதுக்கப்புறம் 4-5 மீன் வந்து சேர்த்து தான் சாப்பிட்டு ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருந்தது. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.